Hi friends, Tamil சின்ன திரையில ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் நினைத்தேன் வந்தாய் சீரியலில் மனோகரி ஏதாவது செஞ்சு இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு முடிவெடுக்கிறாங்க. பிறகு குழந்தைகளிடம் வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரலாமேன்னு சொல்ல குழந்தைகள் அப்பா அப்பா எங்களை வெளியில் அனுப்ப மாட்டார்னு சொல்ல நான் பேசினா உங்க அப்பா ஓகே சொல்லிடுவார் என்று எழிலிடம் பேசி சம்மதம் வாங்கிடுறாங்க. சுடர் குழந்தைகளையும் பீச்சுக்கு அனுப்பி அங்கே வச்சு குழந்தைகளுக்கு ஏதாவது ஆக ஆக வச்சா எழில் சுடரை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுவார் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அதே நேரம் சுடர் குழந்தைகளோடு நீங்களும் பீச்சுக்கு வாங்க அப்படின்னு எழில அழைக்க எழிலும் குழந்தைகளோடு பீச்சுக்கு போறாரு. இப்படியான நிலையில இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல குழந்தைகள் அனைவரும் ஆர்வமாக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சுடர் நம்ம கூட எழில் அப்பாவும் வராரு அப்படின்னு சொன்னதை கேட்டு குழந்தைகள் ஷாக் ஆகுறாங்க. மனோகரியும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க என் பேச்சை கண்டிப்பா மதிக்க மாட்டீங்க, ஓவரா சேட்டை பண்ணுவீங்க, உங்களால உங்களை என்னால் தனியாக கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால தான் அவரை வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல குழந்தைகள் சுடர் மீது கோபப்படுறாங்க. இதனை தொடர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு ரெடி ஆகிட்டு இருந்த மனோகரி இப்போ நாம போகலைன்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும்னு யோசித்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களோட நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எடுத்து அனைவரும் ஜாலியாக தீம் பார்க்குக்கு போகிறாங்க. வெளியில் வந்ததும் குழந்தைகள் அனைவரும் துள்ளி குதிக்கிறாங்க. இதை பார்த்து எழில் இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் மேலே கண்டிஷன் போட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாத குழந்தைகள் உள்ளே நுழைஞ்சதுமே இங்கும் அங்குமா ஓடுறாங்க. அவங்கள ஒரு பக்கம் சுடர் மடக்கி பிடிக்க மறுபக்கம் எழில் பிடிக்க ஓ ஓடுவதுமா இருக்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்க எழில் சுடர் மீது மோதி சுடர் கீழே விழ போக எழில் அவளை தாங்கி பிடிக்கிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் மோதியதை பார்த்து கடுப்பான மனோகரி ஏற்பாடு செஞ்சு வச்சிருந்த அடியாங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க வேலுக்கு தெரிந்த போலீஸ் சுடர் தீம் பார்க் வந்திருக்கும் விஷயத்த சொல்ல வேலு தீம் பார்க்குக்கு வர்றான். இப்படியான நிலையில அடுத்தது நடக்க போகுது என்ன என்பது குறித்து அறிய நினைத்தேன் வந்த சீரியலை உங்க ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீங்க.